Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதன்மை மாவட்ட நீதிமன்றம் சேலம் முதுநிலை கட்டளைதாரர் எக்ஸாமுக்குரியது. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் முதுநிலை கட்டளைதாரர் போஸ்ட்டுக்குரியது ரெண்டாயிரத்தி பதினெட்டு கொஸ்டின் பேப்பர் இது. நீராரும் கடலுடுத்த என தொடங்கும் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் எந்த ஆண்டு தமிழக தமிழ்நாடு அரசினால் தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. கிறிஸ்துவ கம்பர் என அழைக்கப்படும் புகழை பெற்றவர் யார்? Henry Alfred Gardiner. Marco Polo தனது பயண நூலில் குறிப்பிட்டுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த நகரம் எது? காஞ்சிபுரம். தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழக்கமிட்டவர் ம பொ சிவஞானம். மதராஸ் மனதே என்று முழக்கமிட்டு போராடிய இயக்கத்தினர் யார்? சென்னையில் குடியேறிய ஆதி தெலுங்கர்கள். அச்சில் வெளிவந்த முதல் தமிழ் நூல் எது? தம்பிரான் வணக்கம். ஒரு காலத்தில் ரஷ்யாவின் பகுதியாக இருந்து தப்போ தற்போதைய அமெரிக்க மாநிலம் எது அப்படின்னா அலாஸ்கா. அமெரிக்க ஐக்கிய நாட்டின் கொடியில் எத்தனை நட்சத்திரங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன? ஐம்பது. காவிரி மேல்முறையீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் தமிழகத்துக்கு ஒதுக்கீடு செய்த தண்ணீர் அளவு எவ்வளவு? நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிஎம்சி. ஒரு டிஎம்சி தண்ணீர் என்பது அளவு எவ்வளவு? நூறு கோடி கன அடி அளவு. தமிழக சட்டமன்றத்திலிருந்து கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி அவைத் தலைவர் திரு தனபால் அவர்களால் பதவி இழப்பு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை பதினெட்டு. காவிரி நதிநீர் பங்கீட்டு வழக்கில் கீழ்கண்டவற்றுள் சம்பந்தப்படாத மாநிலம் எது? ஆந்திரா. வேலண்டைன் டே என்றழைக்கப்படும் காதலர் தினத்தில் குறிப்பிடப்படும் வேலண்டைன் என்பது கிறிஸ்துவ பாதிரியாரின் பெயர். டோக்லாம் எல்லை பிரச்சினையில் தொடர்பில்லாத நாடு எது? பாகிஸ்தான். அப்ப தொடர்புடைய நாடு இந்தியா, சீனா, பூடான். ஒரு மசோதா நிதி மசோதாவா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் நபர் மக்களவையின் பேரவைத் தலைவர். ஐரோப்பிய யூனியன் பொன்விழா ஆண்டில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற சொற்றொடரை மேற்கோள் காட்டி பேசிய இந்திய தலைவர் யார்? A P J Abdul Kalam. Google நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ள இந்தியர் சுந்தர் பிச்சை. ஒரு ரூபாய் காகித பணத்தில் கையெழுத்து யாரால் செய்யப்படுகிறது? இந்திய நிதி அமைச்சக செயலாளர். வெள்ளி புரட்சி என்பது இதனை குறிக்கிறது. இந்தியாவின் முட்டை உற்பத்தியை அதிகரிக்க மேற்கொள்ளும் அறிவியல் முயற்சி. என் சரிதம் என்ற நூல் உ வே சாமிநாதர் ஐயர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்று நூல் தான் என் சரிதம் என்ற நூல். இயேசு கிறிஸ்துவின் சீடர்களில் இந்தியாவிற்கு வந்து இந்தியாவில் மரித்த சீடர் யார்? Saint Thomas. தற்போதைய கிறிஸ்தவ மதத்தில் பைபிளில் பயன்படுத்தப்படும் தேவன், கர்த்தர் என்கிற வார்த்தைகளை உருவாக்கியவர் யார்? சைவ மத பற்றாளர் ஆறுமுக நாவலர். பஞ்ச பாண்டவர்களான நகுலன், சகாதேவன் ஆகியோரின் தாயார் யார்? மாத்ரி.
அமெரிக்காவின் சேலம் நகரம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? மசச்சூசெட்ஸ். அமெரிக்க அதிபரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? நான்கு ஆண்டுகள். நீதிமன்ற தீர்ப்புகளை முதலில் தமிழில் மொழிபெயர்த்து நூலாக வெளியிட்டவர் யார்? மாயாவரம் வேதநாயகம் பிள்ளை. பதினெட்டாம் நூற்றாண்டின் தென்னிந்திய வரலாற்றை அறிய உதவும் நாட்குறிப்பு யாருடையது? ஆனந்தரங்கம் பிள்ளை. நடப்பு தமிழ் ஆண்டின் பெயர் யாது? ஹே விளம்பி. மதுரை காமராசர் பல்கலைக்கழக சம்பந்தமான பாலியல் குற்றச்சாட்டுக்குள்ளான பேராசிரியை நிர்மலா தேவி சம்பந்தமான நிகழ்வு குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட இந்திய ஆட்சிப்பணி விசாரணை அதிகாரி யார்? சந்தானம். உச்ச நீதிமன்ற கொலீஜியம் உச்ச நீதிமன்ற நீதிபதி பதவிக்கு பரிந்துரை செய்த பெயரை மத்திய அரசு மறுபரிசீலனை செய்ய கேட்டுக்கொண்டு மீண்டும் கொலீஜியம் பரிந்துரை செய்ய முடிவு செய்துள்ள நீதிபதியின் பெயர் கே எம் ஜோசப். மாநில பல்கலைக்கழகங்களின் இணை வேந்தர் யார்? சம்பந்தப்பட்ட துறையின் மாநில அமைச்சர். இரண்டாம் உலகப் போரின் போது பாகிஸ்தான் எந்த நாடுகளின் கூட்டணியில் அங்கம் வகித்தது? இரண்டாம் உலகப் போரின் போது பாகிஸ்தான் என்ற நாடு உருவாகவில்லை. ஓரின சேர்க்கையாளர்களை இந்திய தண்டனை சட்டத்தில் எந்த பிரிவை செல்லாது என்று அறிவிக்க கோரி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார்? இ த ச முன்னூத்தி எழுபத்தி ஏழு. ஒன்பது ஒன்று ஆறு ஆபரண தங்கத்தின் தங்க ஒன்பது ஒன்று ஆறு ஆபரண தங்கத்தில் உள்ள தங்கத்தின் சதவீதம் என்ன? தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஆறு சதவீதம். வாராந்திர விடுமுறை வீக்கெண்டை அறிமுகப்படுத்தியவர்கள் ரோமானியர்கள். தமிழ்நாட்டில் தோன்றிய மிக தொன்மையான தமிழர் மருத்துவ முறை சித்த வைத்தியம். தமிழ்நாட்டில் தோன்றிய மிக தொன்மையான தமிழர் மருத்துவ முறை சித்த வைத்தியம். லாப நோக்கத்திற்காக செயல்படாத வங்கி இந்திய ரிசர்வ் வங்கி. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் சொந்தமான ரயில் வைத்திருந்த தமிழன் யார்? டி நம்பெருமாள் செட்டி. விமான இறக்கையின் கீழ்ப்பரப்பு சமமாகவும் மேற்பரப்பு வளைவாகவும் இருப்பது ஏன்? மாறுபட்ட அழுத்தத்தை உண்டாக்கி விமானத்தை மேலெழும்ப செய்ய. மூடிய பொருளாதாரம் என்பது அயல்நாட்டு வாணிபத்தை அனுமதிக்காது. புதுச்சேரி அரசின் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் வாழ்வினில் செம்மையை செய்பவன் நீயே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். தமிழ் மொழி அலுவல் மொழியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள வெளிநாடுகள் சிங்கப்பூர், மலேசியா. கன்னியாகுமரி மாவட்டத்தை தமிழகத்துடன் இணைக்க போராடி வெற்றி கண்ட தலைவர் யார்? ஏ நேசமணி. நீதிபதிகளே நீதிபதிகளை நியமிக்கும் முறை எந்த நாட்டில் பின்பற்றப்படுகிறது? பிரான்ஸ். கொரியா வடகொரியா தென்கொரியா என்று எதற்கு பின்னர் பிரிக்கப்பட்டது? இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர். தோல் சிலை போராட்டம் என்பது திருவிதாங்கூர் சமஸ்தானத்திற்கு எதிராக நடைபெற்றது. ஏற்றுமதிக்கென பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டால் அவை எவ்வாறு அழைக்கப்படும்? உள்நாட்டு வியாபாரம்.
அனைத்து மதத்தினரும் குழந்தைகளை தத்து எடுப்பதற்கு வழிவகை செய்யும் சட்டம் எது? இந்து தத்து எடுப்பு மற்றும் பராமரிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்திய கிறிஸ்தவர் ஒருவர் இறக்கும் பட்சத்தில் அவரது சொத்துக்கள் எந்த சட்டத்தின்படி வாரிசுகளை அடையும்? இந்திய வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் இந்திய அரசியலமைப்பு உறுப்பு எது? முன்னூத்தி எழுபது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்தியாவிற்கு வழங்கப்பட்டுள்ள மற்றொரு பெயர் யாது? பாரத். புத்தர் பிறந்த லும்பினி தற்போது எங்கு அமைந்துள்ளது? நேபாளம் நாட்டில். இந்தியாவின் எந்த அரசர் நெப்போலியனுடன் ஒப்பிடப்படுகிறார்? சமுத்திரகுப்தர். மக்களவையில் புதுச்சேரிக்கு எத்தனை உறுப்பினர்கள் இடங்கள் உள்ளன? ஒரு இடம். பின்வருவற்றில் எது இரட்டை கிளவி கிடையாது? வருக வருக என்று வரவேற்றால். இது இரட்டை கிளவி கிடையாது. வளவள கலகல குடுகுடு இதுதான் இரட்டை கிளவி. தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அதற்கு குணமுண்டு என கூறியவர் யார்? நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை. மகாபாரத பேர் எவ்வளவு காலம் நடைபெற்றது? பதினெட்டு நாட்கள். I think Mahabharata போர் எவ்வளவு காலம் நடைபெற்றது? பதினெட்டு நாட்கள். பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் படைகளத்தில் காயமுற்ற போர் வீரர்களுக்கு மருத்துவ உதவி செய்த ஒரு சிறந்த செவிலியர். தமிழ்நாடு நீதிமன்ற அமைச்சக பணியாளர்களின் பணிநிலை மேலிருந்து கீழாக வரிசைப்படுது மேலிருந்து கீழாக வரிசைப்படி சரியானது எது அப்படின்னா தலைமை நிர்வாக அதிகாரி, முதுநிலை கட்டளைதாரர், தலைமை எழுத்தர், சிரஸ்தரர், அலுவலர், உதவியாளர், இளநிலை உதவியாளர். தமிழ்நாடு நீதிமன்ற அமைச்சக பணியாளர்களின் பணிநிலை மேலிருந்து கீழாக வரிசைப்படி சரியானது எது அப்படின்னா ஃபர்ஸ்ட் தலைமை நிர்வாக அதிகாரி, அடுத்து முதுநிலை கட்டளைதாரர், அடுத்து தலைமை எழுத்தர், அடுத்து சிரஸ்தரார், அடுத்து அலுவலக உதவியாளர், அடுத்து இளைநிலை உதவியாளர். இதுதான் சரி. கானல் நீர் என்பது கோடை காலத்தில் மணற்பரப்பில் பாலைவனங்களில் நீர் இருப்பது போன்று காணும் மாய தோற்றம். இந்தியாவில் நிதி ஆண்டு வருமான வரி மதிப்பீட்டு ஆண்டு என்பது எந்த காலத்தை குறிப்பிடுகிறது? ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி வரையானது. அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, அறுபத்தி ஏழு சம்மு. இதுவும் சம்மு தான். அறுபத்தொன்பதும் சம்மு. எத்தனை வரை சம்மு அப்படின்னா எழுபத்தி மூணு வரை, எழுபத்தைந்து வரைக்கும் சம்மு தான் இருக்கு. அடுத்து எழுபத்தி எட்டாவது கொஸ்டின்ல கீழே கொடுக்கப்பட்டுள்ள தமிழ் கேட்டிருக்காங்க. இந்த பேராகிராஃபை படிச்சு அதுல இருந்து கொஸ்டின் எடுத்து நம்ம எழுதணும். இது தமிழ்ல கொடுத்திருக்காங்க, அதுக்கு நம்ம ஆன்சர் வந்து இங்கிலீஷ்ல எழுதணும். First, who was the astronomer lived in ancient India during Gupta period? யார் அப்படின்னு கேட்டா வரகாமித்திரர். இந்தியாவில் வானசாஸ்திர அறிவு வரகாமித்தர் என்பவர் குப்தர் காலத்தில் வாழ்ந்தார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதுதான் வரகாமித்தர். How the student were admitted in Nala நாலந்தா யூனிவர்சிட்டி எப்படி அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நாலந்தா யூனிவர்சிட்டிக்கு அட்மிட் பண்றாங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு, நுழைவுத் தேர்வு வச்சு தான் என்ன செய்றாங்க, அந்த ஸ்டூடெண்ட்ஸை அனுமதிக்கிறாங்க. அதுதான் answer. What were the medium of language taught Nalanda University? Nalanda யூனிவர்சிட்டியில எந்த லாங்குவேஜ் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டா பயிற்சி மொழிகளாக பாலியும் சமஸ்கிருதமும், பாலி அண்ட் சான்ஸ்கிரிட். இங்கிலீஷ்ல நம்ம எழுதணும். How the professor of Nalanda University were called? Professors எல்லாரும் நாலந்தா யூனிவர்சிட்டியில எப்படி கூப்பிடப்படுறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பல்கலைக்கழக பேராசிரியர்கள் துவாரா பண்டிதர் என்று அழைக்கப்படுகின்றனர். ப்ரொஃபசர் எல்லாரையும் துவாரா பண்டிதர்னு அழைக்கிறாங்க. Who was the foreign traveller visited Nalanda University? Nalanda யூனிவர்சிட்டிக்கு எந்த ஃபாரினர் வந்து விசிட் பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சீன யாத்ரிகர் யுவான் சுவாங் இப்பல்கலைக்கழகத்திற்கு குப்தர் காலத்தில் பயணித்துள்ளார். அப்ப ஆன்சர் சீன யாத்ரிகர் யுவான் சுவாங். யுவான் சுவாங் தான் நம்ம ஆன்சர் எழுது. இங்க தமிழ்ல கொடுத்துருக்கதா இங்கிலீஷ்ல நம்ம எழுதணும். அடுத்த பேராகிராஃப் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க, அதுக்கு தமிழ்ல நம்ம ஆன்சர் எழுதணும். ராஜலட்சுமி தனது ஐந்தாவது வயதில் எதனால் பாதிக்கப்பட்டார்? போலியோ. இதுல Rajalakshmi was struck by polio at the age of five. Polio. ரெண்டாவது, ராஜலட்சுமிக்கு வழங்கப்பட்ட விருதின் பெயர் என்ன? கல்பனா சாவ்லா விருது ரெண்டாயிரத்தி ஒன்பது. She was awarded Kalpana Chawla award for the year two thousand nine. அடுத்து மாரியப்பன் தங்கவேலு எந்த கிராமத்தை சேர்ந்தவர்? வடகம்பட்டி. தங்கவேலு, அதாவது twenty two year old Mariyappan Thangavelu, Vadagampatti village in Salem district, lost one his leg at the age of five in bus accident. அதாவது மாரியப்பன்கிறவர் இருபத்தோரு வயசு உள்ள மாரியப்பன் தங்கவேல் அப்படிங்கிறவர் வடகம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர், சேலம் மாவட்டத்துல இருக்காரு. அவருக்கு lost one his leg at age of five in bus accident. அவருக்கு பஸ் ஆக்சிடென்ட்ல அஞ்சு வயசு இருக்கப்ப அவருக்கு பஸ் பஸ் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அதுல என்ன செஞ்சிருக்காரு, அவரோட ஒரு காலை இழந்திருக்காரு. மாரியப்பன் தங்கவேலு எந்த போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றார்? உயரம் தாண்டுதல். அதாவது he created history by winning a gold medal in the men's high jump event at the Rio Para Olympics. Mister Ilamparthi in coach of Mariyappan. அதாவது மென்ஸ் ஹை ஜம்ப்ல தான் அவர் என்ன செஞ்சிருக்காரு, கோல்டு மெடல் பிடிச்சிருக்காரு. மாரியப்பன் தங்கவேலின் பயிற்சியாளர் யார்? இளம்பருதி. அதாவது அவருடைய கோச் யாரு? Mister Ilamparthi in the coach of Mariyappan state that இளம்பருதிங்கிறவர் தான் அவருடைய கோச்சா இருந்திருக்காரு. அவ்வளவுதான். அடுத்து it was oblivious. Synonyms ஒபிவியஸ்னா doubtful, சஃபீஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு சினானிம்ஸ் ரிசைட். அடுத்து ஆன்டனிம்ஸ் பிரீச் அப்படின்னா புரோக்கன்.
கான்ட்ரோவர்சி அப்படின்னா கம்பேரிசன்ஸ். அடுத்து ஆட் வேர்ட் கண்டுபிடிக்கணும். காமன், யூஷுவல், ரெகுலர் இந்த மூணு ஒரே வேர்ட். ஆட் வேர்டு என்ன? ஸ்ட்ரேஞ்ச். ஹானர், பிரேவ், ஒண்டர்ஃபுல் மூணு ஒன்று. ஆட் வேர்டு எக்ஸலண்ட். இதில் ராங் ப்ரிஃபிக்ஸ் எதுன்னு கேட்டிருக்காங்க. இன்வின்சிபிள் அப்படிங்கிறது கரெக்டான ப்ரிஃபிக்ஸ். இன்டிலேயபிள் அப்படிங்கிறதும் கரெக்ட். மால் நொரிஷ்ட் அப்படிங்கிறதும் கரெக்ட். அன்அசசபிள் அப்படிங்கிறது தவறான ப்ரிஃபிக்ஸ். ராங் சஃபிக்ஸ் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ கேபிட்டலைஸ்ட் அப்படிங்கிறது கரெக்ட், வியான்ஸ் அப்படிங்கிறதும் கரெக்ட், ஈக்குவாலிட்டிங்கிறதும் கரெக்ட், வயோலினன் அப்படிங்கிறது தவறு. அடுத்து சூட்டபிள் ப்ரிப்போசிஷன் கிவன் பிலோ நம்ம என்ன செய்யணும்? ஃபில் பண்ணணும் இதை. There is a cash in the money purse. The boy is standing between the two pillar. மணி எதுல இருக்குன்னா மணி பர்ஸ்ல இருக்கு. மணி பர்ஸ் உள்ள, இன் அப்படின்னா உள்ளன்னு அர்த்தம். The boy standing between the two pillar. அந்த பையன் எங்க நிக்கிறான் அப்படின்னா டூ பில்லர், ரெண்டு பில்லருக்கு நடுவுல நிக்கிறான், பிட்வீன். கீழ்கண்ட தொண்ணூத்தாறு முதல் நூறு வரையான ஆங்கில எழுத்துக்களுக்கு விரிவாக்கம் தருக. C B I, U P S C, N C E R T, TANSI, L T T இதுக்கு அப்ரிவேஷன். சிபிஐ அப்படின்னா Central Bureau of Investigation, U P S C Union Public Service Commission, N C E R T National Council of Educational Research and Training, TANSI Tamil Nadu Small Industries Corporation Limited, L T T E Liberation Tigers of Tamil Eelam. இப்போ அடுத்து ஒரு பேருந்து முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர் தூரத்தை நான்கு மணி நேரத்தில் கடக்கிறது. அதே வேகத்தில் பேருந்து செல்லும் போது ஆறு மணி முப்பது நிமிடங்கள் எவ்வளவு தூரத்தை கடக்கும்? ஐநூத்தி எண்பத்தி ஐந்து. இதுக்கான ஆன்சர் விளக்கமான விடை நீங்க பாத்துக்கோங்க. ஆன்சர் அறுபத்தி ரெண்டாவது சம்முக்கு இது. அடுத்து அறுபத்தி மூணு. ஒரு பேருந்து சாரி ஏழு ஆட்கள் ஒரு வேலையை ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் செய்து முடிக்கின்றன. அதே வேலையை பதிமூணு நாட்களில் எத்தனை நாட் பதிமூணு ஆட்கள் எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்கள்? இருபத்தி எட்டு நாட்கள். இதுதான் அதுக்கான ஆன்சர். அறுபத்தி மூணாவது சம்முக்குரிய ஆன்சர். அடுத்து அறுபத்தி நாலு. ஒரு ராணுவ முகாமில் எண்ணூறு வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அறுபது நாட்களுக்கு தேவையான மளிகை பொருட்கள் உள்ளன. அந்த முகாமிற்கு மேலும் நானூறு வீரர்கள் வந்து சேர்ந்தார்கள் எனில் எத்தனை நாட்களுக்கு அந்த மளிகை பொருட்கள் போதுமானதாக இருக்கும்? நாற்பது நாட்களுக்கு. அறுபத்தி நாலுக்குள்ள ஆன்சர். அறுபத்தி நான்காவது சம். அடுத்து அறுபத்தி ஐந்து. ஒரு சதுர வடிவ பூங்காவின் பக்க அளவுகள் அறுபது மீட்டர். பூங்காவை சுற்றி மீட்டருக்கு ரூபாய் பத்து வீதம் வேலி போட ஆகும் செலவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நானூறு. அறுபத்தி ஐந்தாவது சம்.
அடுத்து அறுபத்தி ஆறு. ஒரு விளையாட்டு திடல் செங்கோணம் ஒரு விளையாட்டு திடலில் செங்கோண முக்கோண வடிவில் உள்ளது. செங்கோணத்தை தாங்கும் பக்கங்கள் ஐம்பது மீட்டர் எண்பது மீட்டர். திடலில் சிமெண்ட் பூச சதுர மீட்டருக்கு ரூபாய் ஐந்து வீதம் ஆகும். மொத்த செலவு எவ்வளவு? ரூபாய் பத்தாயிரம். அறுபத்தி ஆறாவது சமுக்கு ஆன்சர் பத்தாயிரம். அடுத்து அறுபத்தி ஏழு. ஏ என்பவர் அறுபது மீட்டர் நீளமுடைய சதுர வடிவ மனையை வாங்கினார். பி என்பவர் அந்த நிலத்திற்கு அடுத்த எழுபது மீட்டர் இன்டு ஐம்பது மீட்டர் அளவுடைய செவ்வக வடிவ மனையை வாங்கினார். இருவரும் ஒரே விலைக்கு வாங்கினார்கள் எனில் யார் வாங்கியது லாபகரமானது? ஏ வாங்கியது. ஆன்சர் அறுபத்தி ஏழாவது சமுக்கு ஆன்சர். அடுத்து அறுபத்தி ஒன்பது. ஐயா ரூபாய் ஐயாயிரம் ஆண்டுக்கு பன்னிரண்டு சதவீதம் வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு கடன் கொடுக்கப்பட்டால் தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டி இவைகளுக்கு உள்ள வேறுபாடு யாது? ரூபாய் எழுபத்தி ரெண்டு. ஆன்சர் அறுபத்தி ஒன்பதாவது சம். அடுத்து எழுபது. ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட இருபது சதவீதம் குறைவாக உள்ளது எனில் பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட எவ்வளவு சதவீதம் அதிகமாக உள்ளது? இருபது சதவீதம். எழுபதாவது சம். இதுதான் எழுபதாவது சம். ஆன்சர் இருபது சதவீதம். அடுத்து எழுபத்தொன்னு. ஒரு தெருவில் நிறுத்தப்பட்டுள்ள இருபத்தைந்து அடி நீளமுள்ள ஏணி தரைமட்டத்திலிருந்து இருபத்தி நாலு அடி உயரமுள்ள ஜன்னலை தொடுகிறது. அடியை மாற்றாமல் ஏணியை சுழற்ற தெருவின் மறுபக்கத்தில் உள்ள ஜன்னலை ஏழு அடி உயரத்தில் தொடுகிறது எனில் தெருவின் அகலம் என்ன? முப்பத்தோரு அடிகள். இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். எழுபத்தி ஒன்னாவது சம். டயக்ராம் கொடுத்துருக்காங்க, ஃபார்முலா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே இருந்து இங்க வரைக்கும் இருக்கு முப்பத்தி ஓரு அடிகள். அடுத்து எழுபத்தி ரெண்டாவது சம். ஏழு சிலந்திகள் ஏழு கூடுகளை ஏழு நாட்களில் கட்டினால் ஒரு சிலந்தி ஒரு கூட்டினை எத்தனை நாளில் கட்டும்? ஏழு நாட்களில். இதுதான் அந்த சம் குரிய ஆன்சர். அடுத்து எழுபத்தி மூணு. ஒரு தந்தையின் வயது அவருடைய மகனின் வயதை போல் மூன்று மடங்கு. ஐந்து வருடம் முன்பு தந்தையின் வயது மகனின் வயதை போல் நான்கு மடங்கு எனில் இப்பொழுது மகனின் வயது பதினைந்து. எழுபத்தி மூணாவது சம்முக்கு ஆன்சர் இது பதினைந்து வயது. எழுபத்தி ஐந்தாவது சம். இரண்டு தொடர்வண்டிகள் முறையே நூத்தி இருபத்தோரு மீட்டர் மற்றும் தொண்ணூத்தி ஒன்பது மீட்டர் நீளமுடையவைகள். மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் மற்றும் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்தில் எதிரெதிர் திசையில் ஓடும்போது அவை ஒன்றை ஒன்று கடக்க ஆகும் நேரம் யாது? பதினோரு வினாடிகள். இதுதான் அந்த சம்முக்கு ஆன்சர். எழுபத்தி ஐந்தாவது சம் பதினோரு வினாடிகள்.